Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான மூலிகை காம்போ போடலாம். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மூலிகைகள் வந்து நமக்கு வீட்டில் கம்பல்சரி இருக்கணும். குழந்தைங்க வச்சிருக்கவங்க வீட்டில் ரொம்பவே கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து அவசரத்துக்கு மூலிகைகள் உபயோகமா இருக்கும். இன்னைக்கு என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூனை மீசை. பூனை மீசை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். கல்லீரல் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது பூனை மீசை. குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். இது எப்படி சாப்பிட்றதுன்னா, ஒரு நாலு இலையை பறிச்சு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிட வேண்டியதான். வீக்லி ஒன்ஸ் குடிச்சிங்கன்னா கூட கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் வராது. ஆஹ் கல்லீரல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுனால மஞ்சள் காமாலை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆடாதோடை. இந்த ஆடாதோடை வந்து உம் சளி அதிகமா இருக்க குழந்தைங்களுக்கு இது சாப்பிட்ற கொடுக்கலாம். அது எப்படின்னா, நம்ம இதை பவுடரா பண்ணி கொடுக்கலாம், இல்ல இதை வந்து நல்லா நசுக்கிட்டு அந்த சாரோட கொஞ்சோண்டு தேன் கலந்து கொடுக்கலாம். அதுவும் பண்ண முடியல அப்படின்னா இந்த இலைய பறிச்சு ட்ரையா காய விட்டுட்டு அதை வந்து சும்மா புகை போட்டு அந்த புகையை முகர்ந்து பார்த்தா கூட நெஞ்சு சளி கரைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை இந்த ஆடாதோடா. இந்த மூலிகையில பத்தின இதெல்லாம் நமக்கு பெருசா தெரியல. அதுக்கப்புறம் திருநீற்று பச்சிலை, சப்ஜா சீட்ஸ் சொல்றோம் இல்லையா, அந்த திருநீற்று பச்சிலை அதுவும் இப்போ இருக்கு. இதுவுமே சளிக்கு மற்ற எல்லாத்துக்குமே உபயோகப்படுத்தலாம். நீங்க சாம்பிராணி போடும்போது இந்த திருநீற்று பச்சிலையினுடைய இலைகளை காய வச்சு பொடி பண்ணி அந்த சாம்பிராணி கூட சேர்த்து பாருங்க, அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ள கொடுக்கும். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, இதுவும் இந்த காம்போல இருக்குது. ஆஹ் கற்பூரவள்ளி குழந்தைகள் இருக்கவங்க வீட்டுல ரொம்பவே முக்கியம். ஆஹ் சளி பிடிச்சிச்சுன்னா சும்மா நம்ம அதை ஒரு இலைகளை ஒரு கசக்கு கசக்கி அந்த அந்த சாறை கொடுத்தோம்னாவே போதும், நல்லா சளிக்கு கேட்கும். மூலிகை வீடியோ எடுக்கும்போது அவ்வளோ வாசனையா இருக்குதுங்க. அற்புதமான ஒரு மூலிகை. அதோட இந்த கற்பூரவள்ளி நம்ம வீட்டுல எவ்வளவு நிறைய வருதோ அந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த காம்போ வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காம்போ கூடவே நான் ரோஸ் காம்போவும் போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. ரெண்டு காம்போவுமே courier free பண்ணி தான் கொடுக்குறேன். விலை விவரம் டாபிக்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த காம்போ வாங்கும்போது நமக்கு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்ல மஞ்சள் தூள், அவரி அவரி பொடி இது, ஆஹ் அதுக்கப்புறம் இது வந்து பூண்டு, பூண்டெல்லாம் வந்து நம்ம ஒரு கிலோ வாங்கினாதான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். சப்போஸ் இந்த காம்போ வாங்கும்போது உங்களுக்கு அரை கிலோ கால் கிலோ தேவைப்பட்டதுன்னா கூட நீங்க இதோட சேர்த்து வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம் இதோட. ஆஹ் இந்த பூண்டு வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்றதுல அவ்வளோ ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. நீங்க பூண்டை ப்ராசஸ் பண்ணி அது பண்ணி இது பண்ணி சாப்பிடணும் அப்படின்றலாம் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ரெண்டு பூண்டு பல்ல எடுத்து தோலை உரிச்சிட்டு சும்மா அடுப்புல ஒரு குச்சி குச்சியோ இல்ல கத்திலேயோ சொருகிட்டு சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட போதும், கொலஸ்ட்ரால் அவ்வளோ அருமையா கண்ட்ரோல் பண்ணும். இப்ப இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமே கொலஸ்ட்ரால் தான். ஹார்ட் அட்டாக்ல இருந்து நமக்கு மற்ற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஆஹ் கெட்ட கொலஸ்ட்ரால். அதனால இந்த பூண்டு வந்து பூபாறை பூண்டு நல்ல மெடிசினல் வேல்யூ இருக்கிறது, நல்ல காரம் இருக்கும். சுடும்போது அந்த காரம் குறைஞ்சிருது. நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடனடியே நமக்கு கேஸ் ரிலீஸ் ஆகுறது, முதுகு பிடிப்பு, தசை பிடிப்பு இதெல்லாம் சரியாகிறத ஒரு ஒன் ஹவர்லயே நம்ம பார்க்க முடியும். ப்ராக்டிக்கலாக நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்றேன், நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. இது வாட்ஸ்அப்ல மட்டும் ஆர்டர் போடுங்க, ஏன்னா வெப்சைட்ல என்னால் ஆட் பண்ண முடியறது இல்ல, பத்து செட்டு தீந்துருது. அதனால வெப்சைட்ல நம்ம ஸ்டாக் வைக்க முடியறது இல்ல. வாட்ஸ்அப்ல மட்டும் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.